வணக்கம்.
வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள்.
விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாகிஸ்தான் மீது இந்தியாவின் விமானப்படை மேற்கொண்ட தாக்குதலினால் இரு நாடுகளுக்கும் இடையில் மீண்டும் நெருக்கடி. உயர்தர தேசிய கணக்கியல் டிப்ளோமா மாணவர்கள் மீது கொழும்பில் கண்ணீர் புகை பிரயோகம். ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆட்சேபனைக்கு உட்படுத்தியுள்ள அடிப்படை எதிர்ப்பு மனு மீதான தீர்ப்பு மே மாதம் 21ஆம் திகதி. LNG மற்றும் டெப் வழங்கல் செயற்பாடு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியின் பணிப்புரையில் குழுக்கள் நியமனம்.
இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் எல்லைக்குட்பட்ட பாலகோட் பகுதிகளுக்குள் நுழைந்த இந்திய விமானப்படையின் போர் விமானங்கள் தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்துள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் மேலும் விரிசல் ஏற்படும் நிலைமை உருவாகியுள்ளது. இந்திய ராணுவத்தின் பஸ் மீது அண்மையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 40க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் மீண்டும் முருகல் நிலை உருவானது.
மகாபொல புலமை பரிசில் தொகையை அதிகரித்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து உயர் தேசிய டிப்ளோமா மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
புஞ்சுமுரளையிலிருந்து பேரணியாக வந்த மாணவர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஜனாதிபதி செயலக அதிகாரி ஒருவருடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் பிரதிநிதிகள் சிலருக்கு வழங்கப்பட்டது. சுமார் அரை மணித்தியாலம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஏற்பட்ட நிலையே இது.
මෙතනින් යන්න. ජනාධිපතිගෙන් උත්තර අරගෙන මිසක් අපි අද මෙතනින් යන්නේ නැහැ කියලා කියන්න කැමතියි.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பு கோட்டையை அண்மித்த பகுதிகளில் பாரிய வாகன நெரிசல் ஏற்பட்டது.
கெரவலப்பேட்டிய LNG மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கான விலை மனு மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு டப்களை வழங்கும் நடைமுறை தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன 2 குழுக்களை நியமித்துள்ளார்.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இதன்போது கெரவலப்பிட்டி LNG மின் உற்பத்தி நிலையத்தின் விலைமனு நடைமுறை தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை ஒரு வாரத்துக்குள் வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அமைச்சர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க, மலிக் சமரவிக்ரம, ரவி கருணாநாயக்க மற்றும் ஹர்ஷ டி சில்வா ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கு டப் வழங்கும் செயற்பாடு தொடர்பில் ஆராய்வதற்கும் ஜனாதிபதியினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் அறிக்கையும் ஒரு வாரத்துக்குள் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டதா? இந்த வாரம் பத்திரம் சமர்ப்பிப்பதாக கூறினார்களே.
ඒ සියලුම ඡන්ද
தேர்தல் முறை தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் தீர்மானம் எடுத்த பின்னர் தேர்தல் நடைபெறும்.
ඒවා ක්‍රියාත්මක කරයි.
நீங்கள் எந்த செயற்பாட்டினையும் முன்னெடுக்கவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர்.
විපක්ෂ
என்னுடன் வந்தால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பில் காண்பிக்க முடியும்.
இப்போது ஜனாதிபதியும் மஹிந்த ராஜபக்சவும் இணைந்து கூட்டணி அமைக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சிக்கு இது மிரட்டலாக அமையும் தானே?
අපි බලමු.
என்ன நடக்கின்றது என பார்ப்போம். நாமும் ஜனாதிபதியுடன் கூட்டணி அமைத்துள்ளோம். எதிர்காலத்தில் எந்த கூட்டணி அமையும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல விடயங்கள் எதிர்காலத்தில் நடைபெறும்.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற ஆசனத்தை ஆட்சேபனைக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
மனு மீதான விசாரணைக்கு அனுமதி வழங்காமலே அதனை நிராகரிக்குமாறு பிரதிவாதியான ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கே. கனகீஸ்வரன் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். இரு தரப்பினரும் முன்வைத்த விடயங்களை கருத்தில் கொண்ட நீதிபதிகள் குழாம் அடிப்படை எதிர்ப்பு தொடர்பான தீர்ப்பை மே மாதம் 21ஆம் திகதி அறிவிப்பதற்கு தீர்மானித்தது. ஏப்ரல் 1ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் எழுத்துமூல ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் இரு தரப்பினருக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. தனது குடும்பத்தின் நிறுவனங்களில் ஒன்றான லேக் ஹவுஸ் பிரிண்டர்ஸ் மற்றும் பப்ளிஷர்ஸ் தனியார் நிறுவனத்தின் முக்கிய பங்குதாரராக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க செயற்படுவதாகவும் அந்த நிறுவனத்திற்கு தனிப்பட்ட லாபத்தை ஈட்டும் நோக்கில் சில அரசு நிறுவனங்களுடன் உடன்படிக்கைகளை கைச்சாத்திட்டுள்ளதாகவும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஷர்மிளா கோனவல தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இது அரசியலமைப்பை மீறிய செயல் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பதை தடை செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
මට ලොකු විශ්වාසයක් තියෙනවා මේක
இலங்கை அரசியலில் பதிவாகும் வகையில் முக்கிய தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமையும் என எனக்கு பாரிய நம்பிக்கையுள்ளது. எவரையும் அவமானப்படுத்துவதற்காக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படவில்லை என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது நாட்டில் காணப்படும் ஊழல், மோசடி உள்ளிட்ட அனைத்துக்கும் இதனூடாக பதில் கிடைக்கும். நாட்டு மக்களுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கே இது. அதனால் சிறந்த தீர்ப்பு கிடைக்கும் என நான் நம்புகின்றேன். நீதிமன்றத்தின் மீது எனக்கு நம்பிக்கையுள்ளது.
වෙයි කියන විශ්වාසය මට තියෙනවා. අධිකරණය ගැන මට විශ්වාසය තියෙනවා.
அரசு மருத்துவ பீடங்கள் மற்றும் கொத்தலாவல மருத்துவ பீடத்தில் மருத்துவ பட்டம் பெற்ற சிலருக்கு நிறைவு காண் பயிற்சி நியமனம் வழங்குவதை தடுத்து உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை இன்று பிறப்பித்தது.
சைட்டம் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்ற 3 மாணவர்களினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை ஆராய்ந்து பிரசன்ன ஜெயவர்தன, பி பத்மன் சூரசேன மற்றும் எஸ் துரைராஜா ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் அடுத்த மாதம் 27ஆம் தேதி வரையில் அமுலில் இருக்கும் வகையில் இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. சைட்டம் மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்ற மனுதாரர்களான 3 மாணவர்கள் அடங்கலாக 85 பேர் நிறைவு காண் பயிற்சி நியமனத்தை பெறும் தகுதி பெற்றுள்ள போதிலும் அவர்களுக்கு நியமனம் வழங்காத வேறு சிலருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இது அரசியலமைப்பில் வழங்கப்பட்டுள்ள சம உரிமை மீறப்பட்டுள்ள செயல் என சுட்டிக்காட்டி மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகியுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் ஜாசூரிய கூறிய விடயங்களை கருத்தில் கொண்ட நீதியரசர்கள் குழாம் இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. மனுவின் பிரதிவாதிகளாக சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன, அமைச்சின் செயலாளர், இலங்கை மருத்துவ சபை சட்டமாதிபர் மற்றும் சுகாதார சபைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அனில் ஜாசிங்க உள்ளிட்ட 6 பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். சைட்டம் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்ற சிலருக்கு இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியை பெற உரிமை உள்ளது என்பது உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினூடாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகிய சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினர். இதேவேளை நிறைவு காண் பயிற்சி நியமனத்தை பெற்றுக் கொள்வதற்காக வருமாறு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்புக்கமைய அதிக அளவிலானோர் அலரி மாளிகைக்கு இன்று வருகை தந்திருந்ததாக தகவல் பதிவாகியுள்ளது. பிரதமர் தலைமையில் நியமன கடிதங்களை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அது இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
கண்டியில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இன்று இந்த புதிய நிலைமையிலே இலங்கையில் இருக்கக்கூடிய அரசினது அமைச்சுகளின் எண்ணிக்கை குறைவடைந்திருக்கின்றது. அமைச்சுகளின் எண்ணிக்கை குறைந்திருப்பதால் ஒவ்வொரு அமைச்சுக்கும் கிடைத்திருக்கின்ற திணைக்களங்கள், அதற்கு கீழ் வருகின்ற நிறுவனங்கள் அதிகபட்சமானதாக இருக்கின்றது.
இந்த அமைச்சுகளை பெற்றிருக்கக்கூடிய தமிழ் பேசும் அமைச்சர்களாக இருக்கலாம், பெரும்பான்மை அமைச்சர்களாக இருக்கலாம். இந்த அமைச்சுகளை பெற்றவுடன் பெரும்பாலானவர்கள் அவர்களுடைய சொந்த சொத்துகளாக அதை நினைக்கின்றார்கள். இன்னும் சிலர் தன்னுடைய சொந்த வியாபாரமாக கூட இந்த அமைச்சுகளை வந்து நினைக்கின்றார்கள். அவ்வாறு நினைத்து கொண்டு தன்னுடைய கட்சி அல்லது தன்னுடைய ஒரு குறுகிய மாவட்டம் அல்லது தேர்தல் தொகுதி மையப்படுத்தி அந்த அமைச்சில் இருக்க வளங்களை எல்லாம் கொண்டு செல்லுகின்ற ஒரு போக்கினை நாங்கள் காணுகின்றோம். ஒரு அமைச்சிலே இருக்கின்ற அங்கங்களையே பகிர்ந்து கொடுக்க மனமில்லாத அமைச்சரவை ஒன்று இருக்கின்ற போது அதிலே எவ்வாறு நாங்கள் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் சமூகமாக எங்களுடைய அபிலாசைகளை பெறுவது எத்தகைய கடினமானது என்பதனையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சி இந்த நாட்டிலே ஒரு வளமான அரசியல் ஸ்தீரத்தை ஏற்படுத்தி எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு வித்திட வேண்டும். அதற்கு அந்த கட்சிக்குள் முதலாவது ஜனநாயகத்தையும் அதிகார பகிர்வையும் அதனது தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்த வேண்டும்.
ஜனநாயகம் தொடர்பான குறுந்திரைப்பட விழா தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பொன்று யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
අපි මේ ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳව කෙටි චිත්‍රපටි උලෙල
மக்களுக்குள் காணப்படும் ஜனநாயகம் தொடர்பிலான உணர்வை அல்லது அவர்களின் இதயத்தில் எரியும் தீப்பொறியை பாரிய தீயாக மாற்றுவதே இந்த ஜனநாயகம் தொடர்பான குறுந்திரைப்பட விழாவின் நோக்கமாகும். ஜனநாயகம், இறைமை, சர்வஜன வாக்குரிமை, சமூக நீதி, வன்முறையின்மை, சமாதானம் போன்றன தொடர்பான உணர்வுகள் மக்களுக்குள் எப்போதும் அணையாது எரியும் விளக்காக மாற வேண்டியது எமது தேவையாகும். குறுந்திரைப்படங்களை பொறுப்பேற்கும் இறுதி நாள் மே மாதம் 15ஆம் திகதியாகும். ஜனநாயகம் என்பது நாம் கட்டியெழுப்புவதல்ல, புரிந்துணர்வை மேலும் மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும். நம்பிக்கை வைத்து நாம் செயற்படுகின்றோம்.
අපි විශ්වාසය තියලා වැඩ කරනවා.
இலங்கையின் தேர்தல் முறை தொடர்பிலும் மஹிந்த தேசப்பிரிய இதன்போது கருத்து தெரிவித்தார்.
විශ්වාසය නැති වෙනවා පොලිටිෂියන්ස්ලා කෙරෙහි.
அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை இல்லாமல் போகின்றது. ஏன் நம்பிக்கை இல்லாமல் போகின்றது? வாக்களித்த பின்னர் அவர்கள் கையில் தான் அனைத்தும் இருக்கின்றது என நாம் அனைவரும் எண்ணுகின்றோம். அடுத்த தேர்தல் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என எண்ணுகின்றோம். இந்த முறையை மாற்ற வேண்டும் என பொதுமக்கள் புரிந்து கொள்ளும் போது, ஜனநாயகம் தொடர்பில் புரிந்து கொள்ளும் போது அரசியல்வாதிகளிடம் பொதுமக்கள் கேள்வி கேட்பார்கள். எனினும் சட்ட விதிமுறைகளுக்கு அமைய அதனை கேட்க வேண்டும், அமைதியாக கேட்க வேண்டும். வீதியை மறித்து போராடுவது அல்ல. அரசியல் என்ற விடயத்தை மக்கள் உணர்ந்தால் இந்த பிரச்சினை தீர்க்கப்படும். இளம் சமூகத்தினருக்கு வாக்களிக்க வேண்டும் என நாம் எண்ணுகின்றோம். வாக்களிக்கும் வீதம் குறையும் போது இந்தியாவை போன்று நோ ஆப்ஷனுக்கு செல்லுமாறு சிலர் கூறுகின்றார்கள். யாருக்கும் வாக்களிப்பது இல்லை. அதனை எம்மால் புரிந்து கொள்ள முடியாது. எதிர்காலத்தில் மக்கள் வாக்களிப்பது குறையும் போது ஏன் மக்கள் வாக்களிப்பதில்லை என அரசியல்வாதிகள் எண்ணுவார்கள். 100 வாக்குகளில் இருந்து 20 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தால் ஒருவர் 11 வாக்குகளையும் மற்றவர் 9 வாக்குகளையும் பெற்றிருந்தால் எமது முறைக்கு அமைய 11 வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெறுவார்.
அந்த முறை மாற்றமடையும். எமது காலத்தில் அல்ல, உங்களின் காலத்தில் மாறலாம்.
ඒ සිස්ටම් වෙනස් වෙයි. අපේ ජීවිත කාලේ නෙවෙයි වෙන්න පුළුවන්. ඕගොල්ලන්ගේ ජීවිත කාලේ වෙන්න පුළුවන්.
மன்னார் மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பிலான வழக்கு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எச்சங்களின் கார்பன் பரிசோதனை அறிக்கை மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்காமையினால் வழக்கு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் இ. சரவணராஜா முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அமெரிக்காவின் பீட்டா அனலைசிங் நிறுவனத்திடம் வழங்கப்பட்ட மாதிரிகளின் அறிக்கை கடந்த 15ஆம் தேதி கிடைக்கப்பெற்றது. கார்பன் பரிசோதனைக்காக வழங்கப்பட்ட 6 மாதிரிகளின் 5 மாதிரிகளின் அறிக்கையை கிடைக்கப்பெற்றுள்ளது.
ஆரையம்பதி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது.
ஆரையம்பதி பிரதேச அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. பிரதேசத்தில் நிலவும் கழிவகற்றல், வீட்டுத்திட்ட பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
முதலமைச்சர் இருக்கிற காலப்பகுதியில் கிட்டத்தட்ட பிரதேச காசு 3 லட்சம் ரூபாய் செலவழித்து நாங்கள் பிரதமரை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டினேன். இப்ப நாங்க அதான் எந்த நாளும் பார்த்துட்டு போனாங்க ஒரு வேலை நடக்கிற மாதிரி இல்லை. கிழக்குக்கும் அவர் தான் அபிவிருத்திக்கு பொறுப்புண்டு பிரதமர். அப்ப அந்த பிரதமரை கொண்டு நாம் செய்யோம் சார்.
திஸ்ஸ மகாராம காவன் திஸ்ஸபுர தம்ம விஜய விகாரையில் அமைக்கப்படும் விநாயகர் சிலையை நிர்மாணிப்பதற்கான திருப்பணிகள் இன்று இனிதே ஆரம்பிக்கப்பட்டன.
திசமஹாராம காவந்திசபுர தம்ம விஜய விகாரையில் அமைக்கப்படவுள்ள விநாயகர் சிலைக்கும் அங்கு அமைக்கப்படும் தேவாலயத்துக்கும் இன்று காலை அடிக்கல் நாட்டப்பட்டது. ஜனசத பெரமுனவின் தலைவர் பத்ரமுல்லை சீலரத்ன தேரரினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதுடன் தேரர் தலைமையில் இன்றைய நிகழ்வுகள் இடம்பெற்றன. 21 அடி உயரம் கொண்டதாக அமைக்கப்படும் இந்த சிலை ஆசியாவில் அமைக்கப்படும் இரண்டாவது மிகப்பெரிய விநாயகர் சிலை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ආසියාවේ දෙවෙනි ලොකුම
6 மாதங்களில் இதன் நிர்மாணப் பணிகளை நிறைவு செய்ய உள்ளோம். இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இதனை செய்கிறோம். அன்று அனைத்து இன மக்களும் இணைந்து நாட்டை கட்டியெழுப்பினர். எனினும் இன்று அரசியல்வாதிகள் என்ன செய்கின்றனர்? நல்லிணக்கம் என்ன என்பது அரசியல்வாதிகளுக்கு தெரியாது.
පාලකයෝ තාම දන්නේ නෑ.
தொடர்ச்சியாக திருகோணமலை மற்றும் மூதூர் ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் மாடுகள் உயிரிழந்து வருவதாக பண்ணையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். திருகோணமலை சின்னக்கிரான், குரங்கு பாஞ்சான், கிரான், வட்டமடு ஆகிய பகுதிகளில் தொடர்ச்சியாக அதிக அளவிலான மாடுகள் இறந்துள்ளன. உயிரிழந்த மாடுகளை புதைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படாமல் உள்ளமையினால் பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருவதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் இவ்வாறு மாடுகள் அதிக அளவில் உயிரிழப்பதனால் தாங்கள் பொருளாதார ரீதியில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பண்ணையாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்கள் இப்போ தொழில் இல்லாமல் மாடை தான் தொழிலாக பயன்படுத்தி கொண்டு வருவோம். அதில் மாடு வச்சு பெரிய சிக்கலாகிடுச்சு. மேய்ச்சல் இல்லாததால் இப்போ வெள்ளாமை செய்து விட்டு திரும்ப அடுத்த வெள்ளாமை செய்து கொண்டு இருக்காங்க. இப்போ மாடுகள்லாம் ஒரு வகையான பூச்சியை தாக்கி சாப்பாடு இல்லாமல் இந்த படுத்த படுக்கிறது.
நாங்கள் இந்த மாட்டை எங்கே கொண்டு போகிறேன்? கொண்டா வெள்ளாமை வெட்டியாச்சு, இன்னொரு 4-5 நாளையில வயல் அடிக்க போகிறாங்க திரும்ப. அப்போ நாங்கள் அந்த மாட்டை கொண்டு வந்து எங்கே பாதுகாக்கிறோம்?
சாய்ந்தமருதில் முன்வைக்கப்படும் உள்ளூராட்சி மன்ற கோரிக்கை தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபை அமைச்சில் நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களான வஜிர அபேவர்தன, ரவுப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
එකඟතාවයකට අපි පැමිණලා තිබෙනවා. ඒක තමයි
குழுவினூடாக தேவையான தீர்மானங்களை எடுப்பதற்கான இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். அந்த பிரதேச மக்களை தெளிவூட்டுவதற்கான நடவடிக்கை எடுப்போம். அங்கிருக்கும் கிராம மட்ட தலைவர்களுடன் எதிர்காலத்தில் கலந்துரையாடுவோம். அதிக எண்ணிக்கையானவர்களின் விருப்பத்திற்கமைய தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளது.
වැඩි දෙනා කැමති තීරණය ගත යුතුව තිබෙනවා.
அது சம்பந்தமான சில குழுக்களை அமைத்து மிக குறுகிய காலத்துக்கான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். நாங்கள் சாய்ந்தமருது, கல்முனை, பள்ளிவாயல் நிர்வாகங்களோடு கதைப்பது மாத்திரமல்ல, ரெண்டு பிரதேசங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மருதமுனை, நற்பிட்டிமுனை, அதே நேரம் கல்முனை தமிழ் பகுதியிலும் இருக்கின்ற உறுப்பினர்கள் என்று பலவாறாக கதைத்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும்.
எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு இந்த விஷயத்திலே நாங்கள் எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாங்கள் வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறோம். எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒற்றுமையாக அந்த பிரதேச மக்கள் வாழ வேண்டும்.
ඒකාබද්ධ උතුරු නැගෙනහිර ඒකාබද්ධ කිරීම වෙන් කිරීම පිළිබඳ කතා කරනවා.
வடக்கு கிழக்கு ஒன்றிணைப்பு தொடர்பில் நாம் இன்று பேசுகின்றோம்.
දැන් කල්මුණ ප්‍රදේශයේ විශාල ප්‍රශ්නයක්.
ஆனால் இன்று கல்முனை பகுதியில் பாரிய பிரச்சினை நிலவுகிறது.
කල්මුණ මහනගර සභාව දෙකට කරන්නයි කියලා සායන්දමරුදුවේ කට්ටියකුත් කල්මුනේ කට්ටියකුත් දෙන්නම එකම ආගමේ කට්ටිය.
கல்முனையின் ஒரு பகுதியினரும் சண்டையிடுகின்றனர். இரண்டு தரப்பினரும் ஒரே சமயத்தை சேர்ந்தவர்கள், முஸ்லிம்கள். தமக்கு பிரித்து தருமாறு அவர்கள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர்.
මුස්ලිම්වරු දෙපැත්තෙම ගහ ගන්නවා බෙදලා දෙන්නයි.
இந்த பிரச்சினை தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன். அரசியல் தலைவர்கள் என்ற வகையில் நாமும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும்.
ඉතින් මේ වගේ විපිටත් අපිත් ඒකට වග කියන්න ඕනේ.
2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் திகதி சாய்ந்தமருது பிரகடனம் வெளியிடப்பட்டதன் பின்னர் அரசியல்வாதிகளின் கொடும்பாவிகளும் எரிக்கப்பட்டன. இதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற இலக்கை நோக்கிய மக்கள் பணிமனை என்ற அலுவலகம் சாய்ந்தமருது பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது.
அப்ப நீங்க விரும்பியிருந்தா எப்போது எங்களை கூப்பிட்டு பள்ளியில வந்து சொன்னீங்க. ஒரு முறை ரவோக்கியம் சொன்னாரு, நான் கெசட் பண்ணி கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர் கூட கையில வந்து பள்ளியில வந்து நான் என்னன்னு சொன்னேன்னு சொன்னாரு. இன்றைக்கு என்ன செய்திருக்காரு? ரோட்ல விட்டுருக்காரு. அதே மாதிரி தான் சார்பதினும் அவர் எல்லாம் நான் ஹெலிகாப்டர் உள்ள இந்த வார வயசல் காசு ஹெலிகாப்டர்ல கொண்டு போயிட்டு பள்ளிவாசல் ஒத்துழைக்கிறேன்னு சொன்னா பள்ளிவாசல் என்னையும் கூடி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்ப கடைசியில என்னன்னா எல்லாம் செஞ்சு போட்டு இப்ப அது நான் அவரை கூப்பிடாதான் வந்தேன். ஹெலிகாப்டர் வச்சு கூட யாரும் பிரயாணம் பண்ண மாட்டான், நான் பிரயாணம் பண்ணிட்டு வந்தேன். அப்ப அது அரை மணி நேரத்துல இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் கடிதம் வாங்கிட்டு வாங்களே. அப்ப நாங்களா கடிதம் வாங்கி தர்ற உங்களை ஓட்டு பண்ணி கொழும்புக்கு அனுப்பி மந்திரி ஆக்கி நீங்க சுகத்தில் வாழ்ற நேரத்துல எங்களை நீங்க எப்படி கைவிடலாம்? இதுக்கு தகுந்த பாடத்தை மக்கள் படிப்பார்கள். நாங்க எல்லா தகுதியும் இருந்தும் ஏன் புறக்கணிக்கப்படுகிறோம்? ரவுவாக்கியமே உருவாக்கின ஊர் இது. ரவுவாக்கியமே தலைவராக உருவாக்கின ஊர், சாத் பதிலுக்கு ஆதரவு அளித்த ஊர், அரிசம்பி உருவாக்கின ஊர். அப்படியான நிலைமையில நாங்க என்ன அநியாயம் செஞ்சுட்டா உங்களுக்கு? நாங்க செய்த உங்களுக்கு ஓட்டு போட்டு அநியாயமா?
அமைச்சர் ரவுப் ஹக்கீம் சாய்ந்தமருதுக்கு வரக்கூடாது என தெரிவித்து 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சாய்ந்தமருது மக்கள் சுயேட்சை குழு ஒன்றை களமிறக்குவதற்கு தீர்மானித்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் 40 ஆசனங்களை கொண்ட கல்முனை மாநகர சபைக்கு சுயேட்சை குழு நாளில் போட்டியிட்டவர்கள் 22.54 வீத வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கிரிக்கெட் முன்னாள் தேர்வுக்குழு தலைவரான சனத் ஜெயசூரிய 2 வருடங்களுக்கு கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடைய எந்த ஒரு விடயத்திலும் ஈடுபட முடியாத வண்ணம் சர்வதேச கிரிக்கெட் பேரவை தடை விதித்துள்ளது. தமது நிறுவனத்தின் ஊழல் மோசடி கட்டுப்பாட்டு விதிகளை மீறியதன் காரணமாக சனத் ஜெயசூரியவுக்கு இந்த தடையை விதித்ததாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை தனது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவித்துள்ளது.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் மோசடி தடுப்பு பிரிவு 2 விடயங்களின் கீழ் சனத் ஜெயசூரியவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. நியாயமான காரணமின்றி சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு பிரிவுடன் ஒத்துழைத்து செயற்பட தவறுகின்றமை அல்லது நிராகரிக்கின்றமை, இல்லையேல் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு பிரிவு மேற்கொள்ளும் விசாரணைகளுக்கு தடை ஏற்படுத்துகின்றமை அல்லது தாமதிக்கின்றமை ஆகிய 2 விடயங்களே அவை. அந்த குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்டதால் சனத் ஜெயசூரிய 2 வருடங்களுக்கு கிரிக்கெட்டுடன் தொடர்புடைய எந்தவொரு விடயத்திலும் ஈடுபட முடியாது என சர்வதேச கிரிக்கெட் பேரவை இன்று விடுத்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதேவேளை இது தொடர்பாக சனத் ஜெயசூரிய ஊடக அறிக்கையொன்றை விடுத்துள்ளார். ICC தமக்கு நிபந்தனை விதித்த நாளுக்கு முன்பு தொலைபேசி சிம் கார்டையும் தொலைபேசியையும் ஒப்படைக்காததால் தமக்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். விசாரணைகளுக்கு நீண்ட நாட்கள் செல்வதால் தாம் அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ள தீர்மானித்ததாகவும் சனத் ஜெயசூரிய குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு பிரிவு கடந்த வருடம் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் 2 வருடங்களுக்கு தமக்கு தடை விதித்துள்ளதாகவும் சனத் ஜெயசூரிய தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் நமது 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திக்கலாம் 10:30 பிரதான செய்தி அறிக்கையில்.
வணக்கம்.
வணக்கம்.